மாநிலங்கள் அனைத்திலும் மொழி அடிப்படையிலான மாநிலம் வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றதால் 1948 ஜூன் மாதம் மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது பற்றிய சாதக பாதகங்களை ஆராயக் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. மொழிவாரி மாநிலம் அவசியமில்லை, நிர்வாக வசதிக்கேற்பத்தான் மாநிலங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று அந்த குழு பரிந்துரைத்தது. இதையே அக்கால தேசத்தலைவர்களும் வலியுறுத்தினர். இது மக்களை கொந்தளிக்க வைத்தது. அதனால் இதை எதிர்த்து ஒவ்வொரு மொழி பேசும் மக்களும் தனி மாநிலம் வேண்டும் என கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாநிலங்கள் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டன. ஏனைய மாநிலங்கள் அனைத்திற்கும் அந்தந்த மாநிலத்தவர் விரும்பிய பெயரே சூட்டப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மட்டும் மதராஸ் என்ற பெயரே மாற்றமன்றி தொடரும் என அறிவிக்கப்பட்டது. அதனால் தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டங்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்தன. சங்கரலிங்கனார் என்பவர் 75 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். இதனால் போராட்டம் உச்சமடைந்தமையால் இறுதியாக 1969 தை 14ஆம் திகதி தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மதராஸ் மாநிலம் என இருந்த நம் மாநிலத்திற்கு தமிழ்நாடு என பொருத்தமான மொழி சார்ந்த பெயரைச் சூட்டியவர் அறிஞர் அண்ணா ஆவார். இப்பெயர் மாற்றும் விழாவானது 1968ஆம் ஆண்டு மார்கழி முதலாம் திகதி கொண்டாடப்பட்டது.